அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சுக்கு நிறைவும் மகிழ்ச்சியும் தருகிற நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. நாம் வாழும் காலத்தில் மாபெரும் ஆளுமைகளில் ஒருவர் அறிஞர் பொதியவெற்பன் அவர்கள். எழுத்து போராளிக்கு எழுத்து போராளி அவர், கள போராளிக்கு கள போராளி அவர், அறிஞருக்கு அறிஞர் அவர். இப்படி பல் பரிமாணங்களில் நம்மிடையே வாழ்ந்து மிகப்பெரிய முன்னோடியான பணிகளை எல்லாம் ஆற்றிக் கொண்டிருப்பவர் பொதியவெற்பன் அவர்கள். அறிஞருக்கு அறிஞர், கள போராளிக்கு கள போராளி, எழுத்து போராளிக்கு எழுத்து போராளி என்கிற மூன்று முதன்மையான நிலைகளை தாண்டியும் அவருக்கு பல் பரிமாணம் உண்டு. தமிழின் வரலாற்றில் 20ஆம் நூற்றாண்டில், 21ஆம் நூற்றாண்டில் மாபெரும் திறப்புகளை எல்லாம் மிக முக்கியமான களங்களில் அவர் புரிந்திருக்கிறார். அது மணிக்கொடி சார்ந்த இலக்கிய களமாக இருந்தாலும் சரி, தனித்தமிழ் இயக்கமாக இருந்தாலும் சரி, பாரதியியல், பெரியாரியல், பாரதிதாசனியல் என்றெல்லாம் சொல்வது போல புதுமை பித்தன் இயலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்திருக்கிற மாபெரும் அறிஞர், அறிவாளுமை ஐயா பொதியவெற்பன் அவர்கள். எனக்கு அவர் சில நிலைகளில் முன்னோடி, நேரடியாகவே முன்னோடி. அவர் தனித்தமிழ் இயக்கத்திலிருந்து தோன்றி செயல்படுபவர்கள் ஒரு எல்லையிலேயே நின்று விடுவார்கள். அப்படி அல்ல, தமிழ் முழுதறிந்த வீச்சோடு அவர் புதுமை பித்தன் ஆய்வுக்குள் மிக இளம் பருவத்துக்குள்ளேயே நுழைந்தார். புதுமை பித்தரை குறித்து பாளையங்கோட்டை திருநெல்வேலி தனித்தமிழ் இலக்கிய கழகம் அறிஞர் வளனரசு அவர்கள் நடத்திய ஒரு ஆராய்ச்சி கட்டுரை போட்டியில் முன்னோடியாக அவர் அந்த காலத்தில் தங்கப்பதக்கம் அப்பவே கொடுத்தாங்கல்ல, தங்கப்பதக்கம் பெற்றார். அவருக்கு பல ஆண்டுகள் பின்னால் நான் அதே தனித்தமிழ் இலக்கிய கழகம் அறிஞர் வளனரசு நடத்திய போட்டியில் அவர் பாவாணரில் தோய்ந்து புதுமை பித்தனை குறித்து ஆராய்ச்சியை படைத்தார். நான் பாவாணரை குறித்தே ஆராய்ச்சி கட்டுரையை படைத்து அவருடைய மரபிலே தங்கப்பதக்கத்தை பெற்றேன். இப்படி எனக்கும் அவருக்குமான பல நிலை உறவுகள், தொடர்புகள் உண்டு. மிகப்பெரிய பணிகளை தொடர்ந்து அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி, இது 4ஆம் நிகழ்வு. இந்த அரங்கத்தில் நடப்பது அவருடைய ஒரு வாழ்க்கை பயணத்தையே, இலக்கிய பயணத்தையே சுட்டி காட்டுவது போல இருக்கிறது. என்ன, தேவநேய பாவாணர் நூலகத்தில் புதுமை பித்தன் அரங்கத்தில் நடக்கிறது நிகழ்வு. அவருடைய இரண்டு பேரெல்லைகள் இவை. ஒன்று தனித்தமிழ் இயக்கம் பாவாணர், இன்னொன்று புதுமை பித்தன் இயல். இந்த இரண்டு எல்லைகளிலும் அவருடைய மிகப்பெரிய பயணம் தொடர்ந்து நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு குறியீடாகத்தான் இந்த அரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடப்பது அமைந்திருக்கிறது. அதை போலவே இந்த அம்மா அவர்கள் வந்தவுடன் கேட்டேன், நம்முடைய 20ஆம் நூற்றாண்டு இலக்கிய வரலாற்றின் மாபெரும் திறப்பாகிய புதுமை பித்தனின் திருமகள் அம்மா அவர்கள் வந்தவுடன் கேட்டேன், இதற்கு முன் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கிறீர்களா என்று. இல்லை, இதுதான் முதல் முறை, திறந்த பொழுது வரும் சூழல் அமையவில்லை என்றார்கள். பொதியவெற்பன் எதை செய்தாலும் அது முன்னோடியாக இருக்கும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி சான்று. புதுமை பித்தன் பெயரால் அமைந்திருக்கிற இந்த அரங்கத்துக்கு புதுமை பித்தனின் அவர் கொண்டாடி கொண்டாடி மகிழ்ந்த அந்த திருமகள் இன்றைக்கு முதல் முறையாக வந்திருப்பது பொதியவெற்பன் நிகழ்ச்சியை ஒட்டி என்பது நமக்கு உண்மையிலேயே நிறைவை, மகிழ்ச்சியை, நெகிழ்ச்சியை தருகிறது. அதை போலவே புதுமை பித்தனுடைய துணைவியார் அம்மா கமலா இவர்களுடைய அந்த முழுமையான அன்பும் வாழ்த்தும் பொதியவெற்பனுக்குள் இறங்கி இருக்கிறது என்பதை அம்மா தினகரி சொக்கலிங்கம் அவர்கள் எடுத்து சொன்னது இருக்கிறதே, அதுதான் பொதியவெற்பனுடைய மகத்தான பங்களிப்புகளுக்கெல்லாம் அங்கீகாரம். இப்ப பாரதியியல், பெரியாரியல், பாரதிதாசனியலில் ஒவ்வொருவரை சில பேரை மிக முக்கியமான ஆளுமைகளை சொல்லுகிறோம். அதுபோல புதுமை பித்தனியலில் முக்கியமான ஒரு சில ஆளுமைகளில் தனித்து குறிப்பிடத்தக்க ஆளுமை பொதியவெற்பன் அவர்கள். பொதியவெற்பன் மிகப்பெரிய பயணத்தை செய்திருக்கிறார். வெளியீட்டு துறையில் அவர் முன்னோடியாக பல பணிகளை செய்திருக்கிறார். இதழியல்ல, அந்த முனைவன் இதழிலிருந்து பறை இதழாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய முன்னோடி பணிகளை, தனித்த பங்களிப்புகளை செய்திருக்கிறார். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட பல் பரிமாணம் கொண்ட மிகச்சிறந்த ஆளுமை பொதியவெற்பன் அவர்கள். இதை தாண்டி அவர் சில பேருக்கு இல்ல பல பேருக்கு ஒரு கடுமை துணிக்கிற முகமும் அகமும் கொண்டவர் என்று தோன்றலாம். அதை தாண்டி அம்மா சொன்னாங்களே, அதாவது ஒரு போராளி போல, போர் வீரனை போல காட்சி தந்தாலும் குழந்தை போல அப்படியே உள்ள முருக பேசி கொண்டிருந்தார் வீட்டுக்கு வந்த போதுன்னு. இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படி குழந்தை போலத்தான் பொதியவெற்பன். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆளுமை நம் காலத்திலே இருக்கிற ஆளுமை பொதியவெற்பன் அவர்கள். எனக்கு கூட வருத்தம் தான், இந்த சிற்றரங்கத்தில் நடக்கிறதே என்று. அப்புறம் இன்னும் அரங்கு கூட நிரம்பவில்லையே என்கிற கவலை எனக்கு வருத்தம் தான். ஆனா தமிழ் சமூகம் காலந்தோறும் இப்படித்தான் இருக்கு. ஆனா ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு கடைசியாக நான் இந்த வளாகத்துக்குள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி இன்குலாப் அவர்களுடைய, அவர் வாழும் போதே அவருக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தி கொண்டாடணும். அந்த பெரிய அரங்கத்தை நீலகண்டெல்லாம் வந்திருந்தார், ஜெயபிரகாசம் எல்லாம் வந்திருந்தார். அப்படி ஒரு நிகழ்ச்சியை தலைநகரத்தில் நாம் வந்து பொதியவெற்பனுக்கு செய்யணும். இன்குலாப்புக்கு அந்த நிகழ்ச்சியில் நான் பேசும் பொழுதே சொன்னேன், பாரதிக்கு வாய்க்கல, பாரதிதாசனுக்கு அண்ணாவுடைய ஏற்பாட்டில் மிகப்பெரிய அந்த நிதியளிப்பு நிகழ்வு நடந்தது. இன்குலாப்புக்கு இது பெரிய நிறைவை தருகிற நிகழ்ச்சின்னு சொன்னேன் அந்த பெரிய அரங்கத்தை. அதுபோல ஒன்றை நாம் எல்லாரும் கூடி கொஞ்சம் திட்டமிட்டு 75 இல்லைன்னா 80லயாவது அவர் நல்ல, அதான் அடிக்கடி உங்கள் உடல் நலத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன். அல்லது அடுத்த ஆண்டே கூட கொஞ்சம் திட்டமிட்டு செய்ய வேண்டும். நான் கூட நினைப்பது, முகநூலில் இப்படி கடுமை காட்ட வேண்டுமா சில வேளைகளில் பொதியவெற்பன். ஆனா அந்த கடுமையை மைனஸ் கழித்து விட்டால் பொதியவெற்பன் இல்லை என்பதும் உண்மை. ஆனா அவரால் தாக்கப்படுபவர்கள் கூட அவரை வந்து போற்றுகிறார்கள், மதிக்கிறார்கள், அன்பு செலுத்துகிறார்கள் என்பதை நான் நேரடியாக அறிந்தவன். அப்படிப்பட்ட அளவுக்கு அவர் பங்களிப்பு இருக்கு. அதனால் நம்ம எதிர்காலத்தில் ஒரு திட்டமிட்டு அந்த பெரிய அரங்கில் எல்லா அமைப்புகளையும் கூட சேர்த்து ஒரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும். நான் இணைய வழியா சென்னை பல்கலைக்கழகத்துல நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்தும். அந்த நிகழ்ச்சியில எனக்கு அவர் பாடி கேட்க வேண்டும் என்ற ஆசை. ஏதோ ஒரு 2 அடிதான் பாடினீங்கன்னு நினைக்கிறேன் அன்றைக்கு. இன்றைக்கு அந்த குறை தீருகிற வகையில் தொடக்கத்திலே ஒரு பாடலை பாடினார்கள். இன்னும் கூட அவர் பாடி கேட்க வேண்டும். அற்புதமாக அந்த காலத்துல பாடுவார், எழுச்சியோடு உணர்வோடு பாடுவார். அந்த குரலுக்கென்று ஒரு தனி, இந்த மலையாளத்திலெல்லாம் கவிதை நிகழ்த்துகிற ஒரு மரபு. அங்கே மலையாளத்தின் போக்கு நம்மிடத்தில் இல்லாத போக்கு, மிக உச்ச ஸ்தாயி என்று சொல்றோம்ல, அந்த அளவுக்கு கவிதையை இசைப்பாடல் போல் இல்லை, ஒரு வகையாக நிகழ்த்துவார்கள். அந்த மரபுல இங்கே திருலோக சீதாராம் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. அதுபோல நம்மிடையே இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை பொதியவெற்பன். பொதியவெற்பனுக்கு பல பல பக்கம் இருக்கு. இப்ப இன்னொன்னு சொல்லணும், பொதியவெற்பன் நடை என்றே இந்த ஸ்டைலிஸ்டிக் சொல்றோம்ல, நடையியல். நம்ம இன்றைக்கு நம்பிக்கை தருகிற இளைய அறிஞர்கள் ஒருவராக இருப்பவர் கந்தசாமி. அவருக்கு நன்றாக தெரியும், புது நடையியல்ல பொதியவெற்பன் நடைன்னே ஒரு நடையை சொல்லலாம். அந்த அளவுக்கு பழந்தமிழும் இருக்கும், புதிய சொற்களும் இருக்கும், பேச்சு தமிழும் இருக்கும், எல்லாம் அவருடைய தனித்துவம் சேர்ந்து அவர் வந்து வாழ்த்தினாலும் வசைபாடினாலும் அது ஒரு தனி அழகான ஒரு நடையை உருவாக்கி அவருடைய எல்லா பக்கங்களையும் பரிமாணங்களையும் மதிப்பிடுறது போல நாம ஒரு முறை திட்டமிட்டு ஒரு நிகழ்ச்சி அமைக்க வேண்டும். நம்முடைய காலத்திலே மாபெரும் தமிழாளுமையாக, மாபெரும் அறிவாளுமையாக, ஒரு கொள்கை பிடிப்பு மிக்க மறவராக, சில பேர் சில பகுதிகளில் மட்டும்தான் பார்வை செலுத்துவாங்க. ஆனா இவர் தமிழின் எல்லா தளங்களிலும் பார்வை செலுத்துபவராக இருக்கிறார்.
இன்றைக்கு புதிதாக தோன்றுகிற ஒன்றையும் அவர் பார்க்கிறார். இப்படிப்பட்ட பார்வை படைத்தவர்கள் குறைவாக இருக்கிற தமிழ் சமூகத்தில் பொதியவெற்பன் போன்றவர்களுடைய பார்வையும் பதிவுகளும் பங்களிப்பும் மிகப்பெரிய தேவைக்குரியவை. அப்படிப்பட்ட செயல்பாடுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற பொதியவெற்பன் அவர்கள் இன்னும் பல காலம் நல்ல உடல் நலத்தோடு இருந்து மேலும் மேலும் பணிகளை ஆற்ற வேண்டும், இன்னும் எழுத்து பங்களிப்புகளை நல்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கு. பொதியவெற்பன் தன்னுடைய வெளியீட்டு பயணத்தை பெருமளவுக்கு நிறுத்தி கொண்டு விட்டார். அந்த காலங்களிலெல்லாம் நான் அவர்களோடு உரையாடி இருக்கிறேன், உறவாடி இருக்கிறேன்.
மீண்டும் மீண்டும் உயிர் தெழுவேன்.
மீண்டும் சிலிக்குயில், ஆமா, மீண்டும் அவர் எப்போதும் உயிர்த்திருக்கிறார். வெளியீட்டியலில் அவர் மீண்டும் உயிர்த்து. ஆனா என்ன மகிழ்ச்சினா, வெவ்வேறு தளங்கள்ல செயல்படுகிற பதிப்பாளர்கள் எல்லாம் உயிர், நீலகண்டன், மருதா, பல பேரும் பொதியவெற்பன் நூல்களை வெளியிடுறாங்க. மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரியது. ஒருவருக்கே ஒப்படைத்துக் கொள்ளாமல் பலரும் வந்து பொதியவெற்பனுடைய இடத்தை, செயல்பாட்டை அன்போட மகிழ்ச்சியோட அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு வெளியிடுகிறார்கள். அதனாலதான் பொதியவெற்பனுடைய நூல்கள் பலவும் வெளிவருகிறது. அவர் தானே நான் மீண்டும் உயிர் தெழுவேன் என்று சொல்லுகிறார். உயிர் <laughs> ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கிற தருணம்.
அது வேற யாரும் போட முடியாதுன்னு சொல்றேன்.
அம்மா உட்பட மிகப்பெரிய ஆளுமைகள்லாம், முக்கியமானவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்கிறவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அழைப்பிதழில் எனக்கு வந்து பொன்னாடையெல்லாம் தவிருங்கள், நூல்கள் கொடுங்கள்னு பொதியவெற்பன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவரிடமில்லாத நூல்களா என்கிற எண்ணத்தோடு பயனுள்ள ஒரு கைத்தறி ஆடையை அவருக்கு நான் அணிவித்து மகிழ்கிறேன் உங்கள் எல்லார் சார்பாக.